இன்னைக்கு நம்ம கவர்மெண்ட் farmல ஒரு முக்கியமான வேலை தான் பார்த்துட்டு இருக்காங்க. என்ன வேலை தெரியுமா? வாழை ஒட்ட நறுக்கிறது. அட யாரோட வாழைன்னு நினைக்கிறீங்களா? இந்த ஒட்டு நெல்லி செடியோட வாழை தான். அட இந்த வேலை அவ்வளோ பெரிய முக்கியமான வேலையா அப்படின்னா, அட ஆமாங்க. அப்படி என்ன முக்கியமான வேலைங்கிறத நம்ம அம்சவள்ளி அம்மாவே சொல்லுவாங்க, நீங்களே பாருங்க.
ஒட் சார் நெல்லி ஒட்டு கட்டியிருக்குங்க சார்.
என்னம்மா பண்ணுறீங்க? ஆ,
அதில் வந்து அடி ரூஸ்ட்டாக வந்தாக்கா அதை கிள்ளி விட்டாக்கா மேலே உள்ள கன்று நல்லா
ஒட்டுக்கு ஒட்டுக்கு கீழே உள்ளதை
ஆ ஒட்டுக்கு கீழே உள்ளதை நாங்கள் கிள்ளி விட்றோம்.
எதுக்கு கிள்றிய?
விதை கன்றுங்க சார். அந்த மேலே ஒட்டு ஒட்டியிருக்கோம்ல, அந்த கன்று வந்து இந்த விதை கன்று கீழே கிளை வெடிச்சு வந்துருக்கு.
ஆமாம்.
அதை கிள்ளி விடலான்னாக்கா அந்த மேலே உள்ள ஒட்டு காஞ்சி போயிடும்.
ஆ
அதுக்காக வேண்டி நீர் சத்தெல்லாம் அந்த கீழே துளுத்து வர்றது, கட்டையும் கீழே துளுத்து வர்றது, இந்த நீர் சத்தை அது இழுத்துரும்.
ஆ
இந்த ஒட்டு கட்டியிருக்கிறது வந்து கன்றுக்கு நீர் சத்து மேலே போகாது.
ஆ
அதுக்காக வேண்டி இதை கிள்ளி விட்டுட்டோம்னா இதில் உள்ள நீ இந்த அடி ரூஸ்டாவில் உள்ள நீர் சத்து வந்து இந்த ஒட்டுக்கு போய் இழுத்துக்கும் தண்ணி.
ஆ சரி சரி.
அப்போ காயாது, நல்லா தெளிவாக இருக்கும், சீக்கிரம் காப்புக்கு வந்துடும்.
ஆ ஆ ஒட்டுக்கு கீழே வந்தால் rootstock வந்துட்டு வளர்ந்துரும்,
ம் ரூஸ் ஸ்டாக் வந்து ரூஸ் ஸ்டாக் அந்த நீர் சத்தை ஒட்டுக்கு போக விடாமல் நீர் நீர் சத்து சத்தை அதில் ஓடிடும் அந்த தண்ணியெல்லாம் நீர் சத்தெல்லாம்.
சத்தை பூரா உறிஞ்சிரும். ஆ ஆ
அதுக்காக வேண்டி இதை கிள்ளி விட்டோம்னா அந்த ஒட்டு நல்லா வரும். இல்லைன்னா அதை கிள்ளி விடாமல் விட்டுட்டோம்னா இந்த நீர் சத்து பூரா அந்த ரூஸ்டாக்கு ஓடிடும் அந்த துளுத்து வாரத்துக்கு.
ஆ ஆ
இந்த மேலே உள்ள ரூஸ்டா வந்து காஞ்சிரும்.
ம் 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 சரிங்கம்மா.
அடியில் வந்து விதை போட்டு முளைச்சி வந்த நெல்லிக்கன்று, அதை விதை போட்டு நெ முளைச்சி வந்த நெல்லிக்கன்றை மேலே கட் பண்ணிட்டு ஒட்டு கட்டினாக்கா ஒட்டு ரகம் சீக்கிரம் மூணு வருஷத்தில் காப்புக்கு வந்துடும்.
ஆ
இல்லைன்னு சொன்னால் இதை இதை ஒட்டு கட்டாமல் இந்த அடியில் விதை போட்ட கன்றை விட்டோம்னா நேரடியாக வந்து ஒரு அஞ்சு வருஷம் செல்லும் நெல் நெல்லிக்காய் காய்க்கிறதுக்கு லேட்டாகவும் காய்க்கிறதுக்கு.
ம்
அதே சமயத்தில் தாய் மரம் வந்து நெல்லி மரம் சி பெருசாக காய்க்கிற நெல்லி மரம் வந்து ஹைப்ரிட் நெல்லி வந்து அதுலேருந்து சயானை எடுத்தாந்து இது மேலே உள்ளது ரகம் ம் முளைச்சதா இருக்கலாம்.
ம் இது வந்துட்டு ரகமாக இருக்கலாம். இது வந்துட்டு எண்ணிய செவனாக இருக்கலாம். இது வந்து விதை போட்டு முளைச்சது. ஆ ஓகே.
இதை வந்து அந்த தாய் மரம் அந்த ஒட்டு நெல்லியில் எடுத்தாந்து அதை கட் பண்ணி முத்துனா குச்சா எடுத்தாந்து கட் பண்ணி இந்த நாட்டு விதை போட்ட கன்றை வந்து கொஞ்சம் ரூஸ்டாக நல்லா மொத்தமாக இருக்கிறத எடுத்து அதை கட் பண்ணி விட்டுட்டு அதை ரெண்டாக வவுந்து இதை பட்டையாக சீவி உள்ளே வச்சு கட்டி விட்டால் ஒரு பதினஞ்சு நாளில் துளிர் வந்துடும்.
ம்
துளிர் வந்தால் கவர் போட்டுறணும்.
ம்
கவர் போட்டதை துளிர் வந்ததுக்கு அந்த கவரை எடுத்துகிட்டு கொஞ்சம் பசுமையாக வந்தது மாதிரி வெளியில் எடுத்தாந்து வெயில் படுற இடத்துல வைக்கணும்.
ம்
வச்சதுக்கு பிறகு அதை கண்ணும் கருத்துமா என்ன எப்படி பார்க்கணுன்னா கீழே அந்த ரூஸ்டாவில் வந்து துளிர் வாரத்தை கிள்ளி விட்டுறணும். அப்போ கிள்ளி விடாமல் விட்டுட்டோம்னா மேலே ஒரு நா அந்த ஹைப்ரிட் நெல்லி ஒட்டு கட்டி இருக்கிறது வந்து காஞ்சிரும். அந்த நீர் சத்தை அந்த செடி இழுத்துரும், கீழே கிளை வெடிச்சு வர செடி இழுத்துரும்.
ம் அதனால்
அதனால வேண்டி கண்ணும் கருத்துமா அந்த கீழே கிளை வெடிச்சு வரத்தை கிள்ளி விட்டோம்னா நீர் சத்து பூரா அதுக்கு அந்த கிளைக்கு போயிடும், ஒட்டு ரகத்துக்கு போயிடும், சத்து ம் மேலே போயிடும்.
ஆ புரியுது புரியுது. சத்து எல்லாம் அங்கே மே சத்தெல்லாம் மேலே போயிடும்.
அதனால் சீக்கிரம் மூணு வருஷத்தில் காப்புக்கு வந்துடும்.
சரி சரி, எடுத்து விடுங்க. எப்படி எடுக்கிறது?
இப்படி பிடிச்சி கட்டுற இருந்தாலும் சரி, கையால் இப்படி பிச்சு விட்டாலும் சரி, எடுத்து விட்டுணும். இப்படி கச்சிதமாக எடுத்து விட்டணும். அந்த எடுத்து விடையில வந்து காய போடாமல் கிழிச்சு விடாமல் அப்படியே கச்சிதமாக கிள்ளி எடுக்கணும்.
ஓகே, நல்லது.
அம்சவள்ளி அம்மா சொன்னது தெளிவா புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அம்மா சொன்ன டிப்ஸ் எல்லாம் வந்து நெல்லி செடிக்கு மட்டும் கிடையாது, எந்த ஒட்டு செடியா இருந்தாலுமே ரூட் ஸ்டாக்கை வளர விடக்கூடாது. கீழே வர்றதை நம்ம எடுத்து விட்டோம்னா ஃபுல் ஸ்ட்ரென்த் கிடைக்கும், மேல இருக்க சயானும் காயாம இருக்கும், உங்களுக்கு சீக்கிரம் நல்ல பலனும் கொடுக்கும். இது போல thottakalai ஐடியாஸுக்கு நம்ம thottakalai thozhi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.